இந்த நாளிலும் கூட நான் உங்கள் மத்தியில் தேவனுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து தேவனை துதிக்கும் படிக்கும் ஆராதிக்கும் படிக்கும் தேவன் கொடுத்த ஸ்லாக்கியத்துக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் ஈவன் திஸ் டே ஐ தேங்க் தேங்க் த த த லார்ட் ஃபார் டு டு பி வித் வித் யூ ஆல் காட்ஸ் பீப்புள் அண்ட் அண்ட் இன்றைக்கு காலையில் கூட நம்ம ஒரு வார்த்தையை கேட்டோம் ஈவன் திஸ் மார்னிங் வி ஆதியாக இருபத்தி ஓராவது அதிகாரம் ஃப்ரம் ஜெனசிஸ் ஒன் ஆகாரை குறித்து நாம் கேட்டோம் அவர்கள் அபிரஹாம் தேவனோடு சஞ்சரித்த ஒரு காரியத்தை அவர்கள் பார்த்திருந்தும் ஈவன் தோ ஷீ had சீன் தட் ஏப்ரஹாம் வாக் வித் த lord தேவனை நோக்கி அவங்க பார்க்க முடியல தேவர் வாஸ் நாட் ஏபிள் எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைச்சாங்க அதனால தூரத்தில் போய் உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சாங்க சகோதர சகோதரிகளே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் கடந்த எல்லாரும் யூத் மீட்டிங் போயிட்டு வந்தீங்க உங்களுடைய வாழ்க்கை அங்கே போகும்பொழுது எப்படி இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா இந்த ஆகாரை தான் இருந்திருக்கும் ஐ திங்க் திஸ் இஸ் லைஃப் ஹவுர்

This is how it is written in verse 17. Devan pillayin Satate Ketar. Devadudan wanatiliranda Ahare Kupite Ahare Wanakena Sambavitade by Pura De Pila Kumilatile Devanad and Satate Ketar. Verse 17. God heard the lad crying, and the angel of God called to Hagar from heaven and said to her, What is the matter with you, Hagar? Do not fear, for God has heard the voice of the lad where he is.

The, the, the paths that you're going to th going to go through in the year 2020 2026 is uncertain. it's not going to be the same as 2025 the ways that God is leading us now we may not be able to see that. But keep just this one thing in your remembrance.

I believe that all of you would have brought that child named Jesus. For, for us, Jesus is interceding for you and for me, and the Father has heard the voice of Jesus. In the situation, the trials that you go through, the Lord Jesus, He will. வருகிறான் பலத்த ஜாதியாய் சத்துருவானவனுக்கு எதிராய் நீங்க எப்படி இருக்க போன பலத்த ஜாதியாய் நான் வளருவேன் அப்படின்னு உற்சாகத்தோடு நீங்க கடந்து போங்க யூ போங்கிஸ் கோவ் என்கரேஜ்மெண்ட் இன்றைக்கு காலையில் கூட நான் ஒரு வார்த்தை நான் நான் தியானித்தேன் எனக்கு உற்சாகமாக இருந்தது அப்போ அப்போது பதினாறாவது அதிகாரத்தில் ஐ மெடிடேட்டட் ஆன் வேர்ஸ் திஸ் மார்னிங் என்கரேஜ்மெண்ட் மீ

All of us sitting here know this incident. Nobody would have a need for an explanation on this. Paul and Silas were all shackled both in their hands and in their legs. But nobody was able to change their hearts. From the depth of their hearts, in they were able there? to praise. Where in were they? அவர்கள் கட்டப்பட்டிருந்த இடத்துல when they were imprisoned when they were in prison அவர்களால் எதையும் செய்ய முடியாது they were not able to do anything போக முடியாது they can't get up and go somewhere அந்த சூழ்நிலையிலே தான் அவங்க தேவனை நோக்கி பார்த்தாங்க in that situation they looked unto the lord பிரியமானவர்களே beloved நாம் போகிற பாதை இப்படிப்பட்டதா இருந்தாலும் நாம் இதயத்திலே நம்முடைய ஆண்டவரை நாம் புகழ்ந்து நாம் துதிக்க முடியும்

In this difficult situation, when they were looking unto the Lord, the Lord came in their midst and there was an earthquake. Was it just the uh, chains of Paul and Silas that were unfastened? No, all the prisoners, all of their chains were unfastened there. இது நமக்கு ஒரு வாக்கு ஒரு வாக்குத்தமா தேவன் அந்த புதிய வருடத்திலே நமக்கு காண்பிக்கிற காரியமா தான் நான் பார்த்தேன் this is how i saw it that this is a promise that god is showing us in this new year in a தேவன் நடத்தி கொண்டு வருகிற பாதையில நான் எப்பொழுதும் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது In the paths that God is leading me, and when I look unto the Lord through all those trials and situations, then the Lord Himself will be in my midst. In where Almighty God is, there the Holy Spirit will lead us. Not just my chains, the chains of the people around me, that will all be broken.

விசுவாசத்தையும் நம்பிக்கையும் நாம் விட்டற வேண்டாம் let us not give up our faith and our hope தேவன் நம்மை நடத்தி வருகிற பாதை எப்படிப்பட்டதா இருந்தாலும் சரி whatever be the way that the lord is leading us நான் தேவனை நோக்கி பார்ப்பேன் i will look unto the lord நான் அவருடைய நாமத்தையே உயர்த்துவேன் i will lift up his name அப்படி நாம் இந்த இந்த புதிய வருடத்துல நாம் இப்படி ஒரு Let us, Let us make this choice in this year, and the Lord will lead us. Beloved young brothers and sisters, may the Holy Spirit lead you throughout this year. Listen to the gentle voice of the Holy Spirit and live a life that is pleasing to Him. Amen. Amen.